தமிழிசை பேசினது வந்து தப்பு கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி பொதுவில் பேசுறாங்க நான் இருக்கப்ப வந்து கட்சியில வந்து ஒரு வரைமுறை இருந்துச்சு ரவுடிகள்லாம் இல்ல இப்ப வந்து ரவுடிகள் கூட ஆரம்ப பாஜக மாட்டிச்சுன்ற மாதிரி அவங்க பேசினாதான் அந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அதாவது அப்படி பார்த்தா தமிழர்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் தான் ரவுடிகள் இருக்காங்க எந்த அரசியல் கட்சியில ரவுடிகள் ஏதாவது கட்சி இருக்கா சொல்லுங்க குறிப்பாக மத்திய அமைச்சரவையில் நாடாளுக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தவறு ஜெய்சங்கருக்கு கொடுத்து கொடுக்கறது வந்து அவங்க கட்சி கொடுக்குது நீங்கள் மாதிரி நிர்மலா சீதாராமன் கொடுக்குது முன்னாள் அமைச்சர் திருநாகரசருக்கு கொடுத்துருக்கு இன்னைக்கு எல்முருகனுக்கு போனதை கொடுத்துருக்கு இந்த கொடுத்துருக்கு அவங்களுக்குலாம் கொடுக்கும்போது கட்சிக்கு ஒன்றும் பெருசாக உழைக்காத சமுதாயமான அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நாடார்களுக்கு ஏன் கொடுக்கலங்கிறது எங்களுடைய நேரடி கேள்வி இப்ப நாடார் சங்கம் தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவதன் மூலமாக அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்க முடியும் நம்பிக்கை இருக்க கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு நாடா சமுதாயத்தின் நிலைப்பாடு தமிழிசையக்கா வந்து அமித்ஷா தவறுதலாக பொதுமேடையில் பேசியிருந்தால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர் மன்னிப்பு கேட்குற வரையும் நாடார்கள் போராடுவோம் நாடார்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்காக போராட வேண்டும் பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சீட்டு வந்துச்சு அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு சீட்டு வரல போன தேர்வு வரல இப்போ தேர்வு வரல வேணும் பேரரசர் தான் கட்சி வராது காந்தியை எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள் காந்தியே மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள் முன்னாள் இந்தியாவின் இரும்பு பெண்மணி சொல்லக்கூடிய முன்னாள் முதல் ஜெயலலிதா அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள் கலைஞர் கருணாநிதியை பல முறை மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள் எங்களுக்கு வந்து அமித்ஷா ஒரு நேற்றே கிடையாது மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஒன்னிந்திய அரசியல் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய அரசியல் கடமைப்பு நிகழ்ச்சியில் நம்ம இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடா சங்கத்தின் தலைவர் திரு முத்துராம்பேஷ் நாடார் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க சார் சார் இப்போ உங்களுக்கு போயிட்டு இருக்க பிரச்சனை தெரியும் தமிழக பாஜகவில் அண்ணாமலை வர்சஸ் தமிழிசைன்ற ஒரு யுத்தம் போயிட்டு இருக்குது இதற்கிடையில் வந்து நேற்று சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக அந்த விழாவில் வந்து தமிழிசை அமித்ஷாவுக்கு வணக்கம் வச்சுட்டு கடந்து போகிறப்போ அமித்ஷா கூப்பிட்டு தமிழிசையை வந்து மிரட்டுற தொண்டில் வந்து பேசுகிறார் அப்படின்றது வந்து ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகி இப்போ வைரலாக இருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த விஷயத்தில் அதாவது அவங்க சொல்கிறாங்க அமித்ஷா வந்து மேற்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ச சமூக வலைதளங்களை பார்க்குறோம் இல்லை அவர் சொல்கிறது அந்த உடல் தோணி கூட அப்படி தான் இருக்குது ஆனால் அவர் என்ன சொன்னாருங்கிறது அவங்க தரப்பு விளக்கம் கொடுக்காமல் நமக்கு எப்படி தெரியும் தெரியாமல் நம்ம சும்மா பேசிக்கலாம் அதாவது தமிழிசை வந்து அவர் வந்து ஏதோ திட்டிருக்காரு அதுக்கு வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் தமிழ தமிழகங்கிறவங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாடக நாடகிறவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறங்கிறது நம்ம யாராவது எதிர்ப்பு தெரிவிக்கலாம் நியாய நியாயம் தான் ஆனால் என்ன பேசுனாங்கன்னு தெரியாமல் நீங்கள் என்ன சொல்லுவீங்க இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து திமுகவை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒழுத்து கட்ட வேண்டும் அதுக்கு நீங்க வந்து ஏன் முயற்சி பண்ணலாம் அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தால் ஆமா டப்பிங்கிறதுல ஒரு விஷயத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்குல்ல ஒரு ஆணையத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு இருக்கு அவங்களா வந்து என்னை வந்து இப்படி சொல்லிட்டாரு இல்லை இந்த மாதிரி அமித்ஷா சொன்னார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அந்த செய்தி வந்து முழுமையாக வெளியே வந்தாதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேசிய நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு யாராக இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நாடா சமுதாயத்தை பற்றியோ தவறாக பேசினாலோ இல்லை நாடா சமுதாயத்தை பற்றி ஒரு உயர்ந்த பெண்மணி முன்னாள் கவர்னராக இருந்தவங்க தமிழ் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருந்தவங்க அதோடைய ஒரு மருத்துவர் சிறந்த மருத்துவர் அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி மிரட்ட துணியில் ஒரு பொது மேடையில் அப்படி அவர் பேசியிருந்தால் அவர் வந்து நிச்சயம் மன்னிப்பு கேட்கணும் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க வச்ச வரலாறு நாடகளுக்கு உண்டு சொல்றீங்க குறிப்பிட சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திஜியே நான் இனி நாடார் விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்ச ஒரு ஆளுமையாக பெருதொலர் காமராஜர் வந்து இருந்திருக்கார் அதே போல் தேனி நாடர்களின் வீரத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு சொன்ன முன்னாள் முதல்ல ரொம்ப ஜெயலலிதா அவர்கள் மன்னிப்பு கேட்ட வைத்த வரலாறு நாடாகளுக்கு உண்டு கலைஞர் கருணாநிதி பலமுறை நாடார்கள்ட மன்னிப்பு கேட்ட வரலாறு உண்டு அப்படி யாராக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் வலிமை நாடார் சமுதாயத்துக்கு உண்டு அதில் இருந்து மாற்றுக்கிறது ஆனால் அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட் கொடுக்காமல் நம்ம வந்து கிட்ட சண்டை போடுறதோ எதிர்ப்பு இருக்கிறதோ எப்படிங்கிறது சரி எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னா தமிழிசை வந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போயிருக்கலாம் நேற்று விமான நிலையத்துக்கு வர்றாங்க அப்போ செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க அவங்க வந்து ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே போயிடுறாங்க அப்போ என்ன அர்த்தம் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அமித்ஷா வந்து ஏதோ சொல்லியிருக்காரு அதை இவங்களால் டாலரேட் பண்ணிக்க முடியல மனக்குமரல் வந்து வெளிப்படுத்த முடியல கட்சியோட தலைவர் கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஆளாக போயிட்டாரு அவர் பகிர்ச்சிக்கிட்டு இருக்க முடியாது கட்சியில ஸோ அப்படிங்கிறதுனால அவங்க சகிச்சுட்டு போன மாதிரி தானே தெரியுது அதாவது அந்த கட்சியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அவங்களை வந்து திட்டிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கோபம் இருந்தால் உடனடியாக அதை வெளிப்படுத்தி இல்லையா அடுத்த முடியாத இடத்துல இருக்காங்க நாளைக்கு இருக்கணும்னா இப்போ இன்னைக்கு அவங்க சாதாரண உறுப்பினர் தான் எந்த பொறுப்புலையும் கிடையாது கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன்ல நிற்கிறாங்க ஒரு நாடார் வாக்கு வங்கி பலத்தில இன்றைக்கி ரெண்டாயிரம் இடம் வந்திருக்கிறாங்க ஒரு ஒரு மதிப்புக்கிட்ட ரெண்டாம் இடத்துல பிஜேபி வந்துருக்குது தென்சென்னிகள் காரணம் நாடா வாக்கு தான் நாடாறு வாக்கும் நாடாறு வாக்கும் காரணம் ஓகே கிட்டத்தட்ட நாடார் ஓட்டு கிட்டத தென்சனியில் ஒரு லட்சத்து ஓட்டுகள் வந்து அக்கா குழுந்துருக்கும் அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதே மாதிரி தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் நாடாறு வாக்கு வங்கிகள் எல்லாம் பிஜேபியே கிடையாது அது கன்னியாகுமரி தொகுதியாக இருக்கலாம் தூத்துக்குடியாக இருக்கலாம் திருநெல்வேலியாக இருக்கலாம் தென்காசியாக இருக்கலாம் வரசென்னியாக இருக்கலாம் தென்செனியாக இருக்கலாம் இப்படி பல தொகுதிகளில் நாடார் வாக்கு வங்கியால் பிஜெபின்னை ரெண்டாயிரம் வந்திருக்கு இந்துத்துவ அரசியலில் நாடார்கள் தான் முக்கியமானவர்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐயா தானிலிங்க நாடார் இந்து முன்னனுடைய முதல் தலைவர் அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போ மாநில தலைவர் வந்தாங்க அதுக்கு முன்னால் டாக்டர் சந்திரபோஸு அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாநில தலைவர் வந்திருக்காங்க அக்கா தமிழிசைக்கு வந்திருக்காங்க இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் நாடார்கள் ஆனால் அவர்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பாஜக தரவில்லைங்கிறதா எங்களுடைய கருத்து அதில் எங்களுக்கு மாற்றிக்கிறதே கிடையாது இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்முருகன் அவர்கள் தோத்துக்கிட்டாருன்னா அவரை வந்து வெளி மாநிலத்தில் வந்து ராஜ்யசபா உறுப்பினராகி மத்திய அமைச்சராக்குவாங்க பல கட்சிக்கு போயிட்டு வந்த திருநாகரசு பிஜேபிக்கு வந்தாருன்னா வேறு வேற ஒரு மாநிலத்தில் ராஜசபாக்கி அவங்கள மத்திய சபை அமைச்சராக்குவாங்க அந்த மாதிரியான நாடகளை ஆக்க மாட்டாங்க கட்சிக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தோல்வி அடைந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்க அதோடு விட்டுருவாங்க ஆனால் புதுசாக கட்சிக்கு வரக்கூடிய யாராவது ஒருத்தர் வந்தால் அவங்கள வந்து வெளி மாநிலத்தில் ராஜசபா உறுப்பினாக்கி மத்திய அமைச்சர் இருக்காங்க நாடகளுக்கு அந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வாங்கி இன்று வரை நாடார்களுக்கு கேபினெட் அமைச்சர் வகையில் எழுது வரைக்கும் இடமே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடார்களுடைய வருத்தமாக இருக்குது அதை இந்த எலெக்ஷனில் சரி செய்வாங்கன்னு பார்த்தா அதுவும் செய்யலை புலராதாக அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி தான் ஜெயிச்சது அந்த தொகுதி ரெண்டு தருமபுரி கூட்டணி பிஜே நான் சொல்றது பிஜேபி சரி பிஜேபி ஜெயிச்சது ஒரு தொகுதி அப்போ மத்திய துணை அமைச்சராக தான் ஆகினாங்க நேப்பிடிக்க அவங்க ஒரு மத்திய கேபினெட் இருக்கணும் தமிழர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் அது பாஜக வந்தாலும் சரி காங்கிரஸாக இருந்தாலும் அது செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய நிலைபாடு தான் அப்போ நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர்லாம் நீங்கள் தமிழர்களா பார்க்கலையா அவங்க எப்படி தமிழர் நீங்கள் கேட்குற கேள்வியே கொஞ்சம் இதெல்லாம் இருக்கு தமிழ்நாட்டை பிறந்தவங்க எல்லாரும் தமிழர்கள் கிடையாது அவங்களுடைய மொழி மொழி தானே ஒவ்வொரு இனமும் மதிப்பிடப்படுது குஜராத்தினா குஜராத் மொழி சரி எல்முருகன் இருக்காரு அவரே தமிழர் அவர் எப்படி தமிழர் தமிழர் கிடையாது அவர் தமிழர் நினைக்க சொல்லியிருக்காரா தமிழர் தமிழர்னு சொல்லணும்ன்றீங்களா இல்லை நான் இப்போ வந்து நான் தமிழன் நான் ஒரு நாடார் நான் ஒரு தமிழன்னு சொல்லி நான் நெஞ்சை நிறுத்தி சொல்கிறேன் அவர் வந்து தமிழர்னு அவரை சொல்லிக்கல ரெண்டாவது அவங்க கம்யூனிட்டி அவர் கொடுத்துருக்க கம்யூனிவிட்டி எல்லாத்தையுமே தமிழர்னு சொல்லி எதுவும் இருக்கான்னு இந்த நாடார் சமுதாயங்கிறது இந் பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அந்த சமுதாயத்துக்கு உரிய மரியாதையை பாஜக தலைமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை அதே சமயத்தில் தமிழிசை அவர்களை வந்து அவர் வந்து திட்டிருக்காருன்னா என்ன சொல்லி திட்டினார் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லாமல் யாருமே வந்து அதுக்கு நம்ம கற்பனையாக ப பதில் பேசி கற்பனையாக பதில் சொல்லிக்கிட்டு முகநூலில் சண்டை போடுறதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அவங்க வந்து ஒரு பேட்டிலேயோ இல்லை ஒரு அறிக்கை மூலமாகவோ என்ன நடந்ததுங்கிறத அவங்க வந்து தெளிவுபடுத்த வேண்டும் உண்மையாலுமே அமித்ஷா அவர்கள் அவரை பற்றி அக்கா பற்றி தப்பாக பேசியிருந்தால் அமிஷா எதிர்த்து நாங்கள் போராடுவோம் தேவைப்பட்ட பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு கூட போராட்டம் நடத்துவோம் அக்காவுக்கு ஃபோன் பண்ணிங்களா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சுவிச் ஆஃப் இருக்கு கால தினமலர்களையும் சுவிச் ஆஃப் பண்ணி தான் இருக்கு அப்போ என்ன காரணம் நினைக்கிறீங்க என்ன காரணம்னா அவங்க இப்போ நான் இன்னொரு காரணம் சொன்னேன் இல்லையா திமுகவே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு போடிச்சு சொல்லிருக்காரு அதற்கான சிந்தனைகள் கூட அக்கா இருக்கலாம் இல்லை உங்களுக்கே வந்து தெரியுது தெரிஞ்சு அதை மறைக்கிறீங்கன்னா மறைக்கலைங்க திமுக தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தோல்வி வேண்டும் அவங்க வந்து இரநூறு தொகுதியில் ஜெயிக்கணும்னு சொல்கிறாங்க

அமித்ஷா அவங்க கிடைக்கிறது யாரு தப்பா பேசுனாலும் நிச்சயமா அவங்கள மதிப்பு கேட்காவையும் மதிப்பு கேக்க வைக்க முடியும் சரி கண்டிப்பா கேக்க வைப்போம் இத்தனை வருஷமா தாமரையை தூக்கி சுமந்த தமிழிசைக்கு இந்த நிலைமைய அப்படின்னு கேக்குறாங்க ஒரு ஆளுநர் ஒரு பெண்ணு ஒரு எம்பிபிஎஸ் நீங்க சொல்ற மாதிரி இதே போன்று வந்து நிர்மலா சிதாரம் மட்டும் பேச முடியுமா அமித்ஷாவில் அப்படின்னு கேட்குறாங்க அதைதான் சொல்லலாம் என்ன பேசினாங்கன்னு தெரியாமலேயே நம்ம அதெல்லாம் விட்டுவோம் என்ன பேசுனாங்கன்றது தெரியல அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் ஓகே ஆனா இந்த துணியை வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அமித்ஷாவை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க வெளிப்படுத்த அவர் வெளிப்படுத்திருக்கலாம் அது அது வந்து வீடியோல வராம இருக்கலாம் அது வந்து அவங்க தான் சொல்லணும் நிர்மலா சீதாராமன் வந்து இந்த மாதிரி என்கிட்ட பேசியிருக்காங்க பேசலாம் அப்படின்னு அவங்க சொன்னாதான்

வன்மையாக கண்டிக்கிறோம் அதை எதிர்த்து தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்பில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அவங்க வந்து அவங்க அறிக்கையில் சொல்லணும் அப்படி அப்படின்னா அவங்க சொல்லணும் யாராவது ஒருத்தர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொல்லாமல் நம்ம வந்து அதில் வந்து பெருசாக கருத்து சொல்ல முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து சரி அவங்க தமிழிசை வந்து இதில் மேற்கொண்டு அவங்க சொன்னாங்கன்னா நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம் இல்லைனா நாங்கள் அமைதி பாக்கா போன்றீங்க ஆமாம் அவங்களேப்பா நீங்கள் நீங்கள் ஒரு கட்சி நீங்கள் வராதிங்கிட்டாங்கண்ணா அவன் திட்டினாங்க நாங்கள் பார்த்துக்கிறேன் எங்கள் கட்சிக்குள்ளே மாட்டேன் நீங்கள் வராதிங்கன்னு அவங்கள சொல்லிட்டாங்க திட்டுட்டாங்கன்னு சொல்லிவிட்டாலே நாங்கள் எங்கள் கம்யூனிட்டி எப்படி திட்டலான்னு கேட்போம் இல்லையா அதாவது அவங்க வந்து பிஜேபியில் இருக்காங்க சார் பிஜேபியுடைய தலைமை அவங்கள திட்டுறதுக்கோ இல்லை வேறு சிலதுக்கோ அவங்களுக்கு உரிமை இருக்கலாம் அது வந்து பொது மேடையில் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது பொது மேடையில் மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொல்கிறவங்களை கூப்பிட்டு த அடிப்படையில் ஒரு நாடார் பெண்மணியை வந்து அவர் திட்டுறதுங்கிறது வந்து தப்பு அது யாராக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது நாடாரியுடைய கடமை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கடமை ஒரு குஜராத்தி தமிழரை திட்டுவதா நாடாரை திட்டுவதா ஒடிசாவில் போய் தமிழர் ஆட்சி போடலாமான்னு கேட்டு ஆட்சி பிடிக்க தெரிந்தவர்கள் இங்கே வந்து ஒரு குஜராத்தி வந்து தமிழர்களை வந்து பேசலாமாங்கிறது நம்ம சைடில் வந்து நூறு சதவீதம் நியாயம் அதுக்கு உண்மையாக உண்மையாலுமே அமித்ஷா அந்த மாதிரி பேசுறதா உண்மையாக கண்டிக்கிறோம் அது எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது அதே சமயத்தில் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாம நம்ம எப்படி விவாதம் அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் வந்து பாஜக பாஜகம் இருக்கு அமித்ஷா இருக்காரு தமிழிசை வந்து அவங்க கண்டுகொள்ளலை அப்படின்னு சொல்றாங்க அப்படி கிடையாது அதாவது அண்ணாமலைக்கு அக்காவுக்கு மரியாதை தான் இரண்டு மாநிலத்தோடய கவர்னர் ஆக்கினாங்க இன்னைக்கு வந்து கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணி அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அவங்க மேல மரியாதை இல்லைன்னா இதெல்லாம் எப்படி சொன்னாங்க நிர்மலா சீதாராமன் வந்து எதுவுமே இல்லாம டேரெக்டா போயிருக்காங்களே அமைச்சர் அவர்லே அதுதான் சார் அது தப்புன்னு சொல்றாங்களா அதான் முதல்ல சொல்லிட்டு அதாவது பின்வழி பின்வாசல் வழியாக வந்து அமைச்சராப்பவர்கள் ஆக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள் ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு உறுதுணையாகவும் முதலும்பாகவும் இருக்கக்கூடிய நாடா சமுதாயத்திற்கு அதற்கான எந்த ஒரு சேவையும் பாஜக செய்யவில்லை குறிப்பாக மத்திய அமைச்சரவையில் நாடார்களுக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தவறு ஜெய்சங்கருக்கு கொடுத்து கொடுக்கறது வந்து அவங்க கட்சி கொடுக்குது நீங்கள் சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமன் கொடுக்குது முன்னாள் அமைச்சர் திருநாகரசருக்கு கொடுத்துருக்கு இன்றைக்கி எல்முருகனுக்கு போனதை கொடுத்துருக்கு இந்திரவு கொடுத்துருக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கட்சிக்கு ஒன்றும் பெருசாக உழைக்காத சமுதாயமான அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நாடார்களுக்கு ஏன் கொடுக்கலங்கிறது எங்களுடைய நேரடி கேள்வி தான் நாடர்களை புறக்கணிக்குதா பாஜக புறக்கணிக்கல சார் புறக்கணிக்கல அவ நாடார்களுக்குரிய பங்கை வாய்ப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும் அதை கொடுக்க தவறிட்டாங்க இது ஒரு இவ்வளவு பெரிய பட்டியல் சொல்றீங்க நாடார்களுக்கும் இந்த இந்துத்துவக்கான ஒரு சித்தாந்தத்துக்கும் உள்ள கனெக்ஷன் இல்ல தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு நாடார்களோட பங்குன்னு இவ்வளவு ஒரு அடுக்கடுக்கான பட்டியல் சொல்றீங்க அது முக்கியமான பங்கு அப்படி இருந்தும் வந்து தமிழ் சேக்கி இப்படி ஒரு அவமரியாதை ஏற்பட்டிருக்கு அப்படினா அதுக்கு என்ன அர்த்தம் இன்னொன்று இந்த நாடார்களுக்கு இந்த பங்கு கொடுக்க பாஜக மறுக்கறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க மத்திய அமைச்சரவையில் நாடார்களுக்கு வந்து உரிய பங்கை கொடுக்க வேண்டும் அதை நிச்சயம் கொடுக்கணும் இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நாடார்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும் அதே சமயத்தில் அவர் வந்து வந்து சரி கட்சிக்குள்ள நாடர்களே வந்து தமிழ் சப்போர்ட் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க மாதிரி ஒரு முதலாளி முதலாளி கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அவங்களுக்குள்ள எப்படி ஒரு தொழிலாளியை கூப்பிட்டு அவர் திட்டாரு அப்படிங்கிறது இன்னொரு தொழிலாளியை கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க கூட சப்போர்ட் வந்து அதான் சார் நாங்கள் நேரடியாக எதிர்க்கிறோம் அதாவது அக்காவை வந்து உண்மையாலுமே அவர் திட்டி இருந்தால் அவங்க வந்து மனசு வருத்தப்பட்டு ஒரு அறிக்கையோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்கள் கட்சி விவகாரம் அவர் என்னை திட்ட திட்டனா இருக்கணும் அது எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிடுவோம் சொன்னாலும் அப்படி சொன்னாலும் கூட பொது மேடையில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணியை ஒரு அமைச்சர் எப்படி திட்டலாங்கிற அடிப்படையில் ஒரு தமிழ் பெண்ணை எப்படி அவமானப்படுத்தலாங்கிற அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் இது எங்கேருந்து தொடங்குதுன்னா அண்ணாமலை தமிழிசையில் தான் மீண்டும் தொடங்குது இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு அதிமுகவோட ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்றாரு தமிழிசை சொல்கிறாங்க அதிமுக கூட்டணி வச்சிருந்தால் வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்க முடியும் இது வந்து அவங்களுடைய கருத்து சார் இப்ப இப்போ நம்ம பேப்பர் படிக்கிறோம் வாக்கு வங்கியை பாக்கிறோம் பாஜகவும் அதிமுகவும் இருந்தால் ஒரு முப்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம் முப்பத்தஞ்சு தொகுதியில் பொதுவான ஒரு கருத்து தான் அதை வந்து அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் சொல்றாரு இங்கேயும் இந்த அக்கா சொல்லியிருக்காங்க அங்கேயும் தலைவர் வந்து எதிர்க்கிறார் கடிமையா இங்கேயும் தலைவர் எதிர்க்கிறார் இது வந்து அவங்க கட்சியில உள்ள ஒரு கட்சிக்குள்ள உள்ள விஷயம் கருத்து மோதல் ஆனா அண்ணாமலை வார் ரூம் வந்து என்னை வந்து திட்டுது அதாவது பாஜக உள்ள ஐடிவிங்க உள்ளுக்குள்ள உள்ள ஐடிவிங்க வந்து என்னை வந்து ட்ரோல் பண்றாங்க அப்படின்றத அவங்க ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க அப்ப பரட்டைனின்னு தி திமுக காரங்க ட்ரோல் பண்றதையும் எச்சரிச்சிட்டு எங்க சொந்தக் கட்சிக்காரங்களுக்கு நான் எச்சரிக்கை வர்றேன் அப்படின்றாங்க அது பண்றது யாருன்னா அண்ணாமலை ஆட்கள் அப்படின்றாங்க அண்ணாமலை ஆட்களில் அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா சொல்லல உங்களுக்கு தெரியாதா இல்ல சார் நான் என்ன சொல்றேன் இப்போ அவங்க வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க உண்மையாலுமே அப்படி ட்ரோல் பண்ணா மாநில தலைவரை தொடர்பு பண்ணி இந்த மாதிரி மாநில தலைவருக்கு சம்மந்தப்பட்டவர்கள் தான் அவங்க கிட்ட தனிப்பட்ட முறைகளெல்லாம் பேசுவாங்க இப்ப பொது வந்து இப்ப நீ நம்ம கட்சியில இருக்காங்க நம்ம கட்சிக்கு கீழே உள்ள ஆளு சொல்லப்போனால் அண்ணாமலையோட கட்சியில் அதிக உள்ள ஆள் தான் நம்ம அக்கா அது உண்மைதான் அது உங்களுக்கு என்ன சந்தேகம் சொல்லணும் என்ன சந்தேகம் உங்களுக்கு

பேசிட்டு தப்புன்னு சொன்னால் நம்ம அதை எடுத்து போராடுவோம் அவங்கள மன்னிப்பு கேட்க வைப்பதுக்கு நாங்களும் போராடுவோம் நீங்களும் தமிழர்கள் வகையில் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க எல்லாரும் சேர்ந்தே அண்ணாமலைக்கு ஆதரவாக கட்சியில் அவ்வளோ பேர் இருக்காங்க அவ்வளோ பேர் பேசுகிறாங்க சார் அவங்க அதாவது ஒரு கட்சி தான் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் ஆட்கள் இருக்குது சகஜம் இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கே வந்து அமித்ஷாவாலையோ இல்லை வேறு ஒரு பஞ்சாபியாலேயோ இல்லை யாராலேயோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அன்னைக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக தமிழர்கிற அடிப்படையில் நாங்கள் ஆதரவாக தானே நிற்போம் இப்போ நீங்கள் ஒரு தமிழர்கள் வளர்ந்து விட கூடாது என்பதுல ஆரியர்களும் திராவிடர்களும் ஒன்றுபட்டு செயல்படுவது போல் தெரிகிறது திராவிடர்களுமா ஆமா அண்ணாமலை ஒரு தமிழர் தமிழை சேர்க்கா ஒரு தமிழர் ரெண்டு தமிழர்கள் நடுவில் ஒரு சண்டையை ஓட்டி விட்டா எழுமுருகன் மட்டும் தமிழர் இல்லையா அவர் தமிழர் கிடையாது சரி ஓகே அவர் தமிழர்னா நான் அவர் வந்து சொல்லிட்டு நான் தமிழர் தான் பூர்வக்குடிதான் சொல்லிட்டு இதுல இருக்கு அது ஒண்ணு தப்பு கிடையாது சரி வாங்க இந்த மாதிரி வாங்க அதாவது இரண்டு தமிழர்களுக்கு நடுவில் சண்டையை இழுத்து விட்டு சந்தைகளுக்கு விட்டுட்டு அதுல குளிர்காக அவங்க தான் இந்த மாதிரி தமிழிசை பேசுனது வந்து தப்பு கட்சியோட கட்டுப்பாட்டை மாரி பொதுவெல்லாம் பேசுறாங்க நான் இருக்கப்ப வந்து கட்சியில வந்து ஒரு வரைமுறை இருந்துச்சு ரவுடிகள்லாம் இல்லை இப்போ வந்து ரவுடிகள் கூட அரமா பாஜக மாட்டி சின்ன மாதிரி அவங்க தான் இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அதாவது அப்படி பார்த்தா தமிழர்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் ரவுடிகள் இருக்காங்க எந்த அரசியல் கட்சியில ரவுடிகள் ஏதாவது கட்சி இருக்கா சொல்லுங்க எல்லா கட்சியிலயும் ரவுடிகள் இருக்காங்க இவங்க அப்படி சொல்கிறது வந்து பொதுவான ஒரு கருத்து தான் நீங்கள் அதை வந்து அண்ணாமலை வந்து ரவுடிகள்லாம் திட்டமிட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து கொலை அடிக்க கொலை பண்ணுறவங்க கொலை செய் கொலை செய்கிறவங்க எல்லா கட்சியிலேயும் திருடர்கள் இருக்காங்க எல்லா கட்சியிலேயும் தவறானவர்கள் இருக்காங்க அதில் இருந்து கிடையாது ஒருத்தர் கட்சியில் சேரும்போது சரி நம்ம கட்சிக்கு ஒருத்தர் வராதே வந்தால் தானேங்கிற அடிப்படையில் சேர்க்குறதாம் ஆளுங்கட்சி திமுகவிலே மிகப்பெரிய போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய ஆட்கள்லாம் மாநில பொறுப்பில் வந்துருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் இல்லையா ஜா என்ன பேர் ஜாஃபர் சாதி ஜாஃபர் சாதிக்கு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்குது ஓ ஆளுங்கட்சியிலே அதான் நிலமை அவங்க என்ன ஒவ்வொரு கட்சியில் ஒருத்தர் சேர்க்கும்போது இவருடைய குற்றப்பின்னணி என்ன இவர் எத்தனை கொலை சம்பத்தில் ஈடுபட்டிருக்காரு எத்தனை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு இவர் என்ன தவறான தொழில் செய்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அடிப்படையில் ஆய்வு பண்ணுறாங்க ஒருவர் கட்சிக்கு வராது சேர்த்துக்கிறாங்க அவ்வளோதான் அது வந்து அவரோட குற்றப்பின்னணி வந்து அதுக்கப்புறம் அதில் வந்து அவங்க சரி செய்ய வேண்டியது கிளம்புவோம் பொதுவாகவே அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் நியாயமாகவும் நீதியாகவும் இருக்கணும் தமிழக பாஜகவில் கவுண்டர் வேசஸ் நாடார்ன்னு இப்போ வந்து களம் மாறி இருக்கு இப்போ நாடாரை வந்து எல்லாரும் வந்து இப்போ இது பண்ணுறாங்க அண்ணாமலை கை கவுண்டர் சமுதாயத்தை கை வாங்கியிருக்கு அண்ணாமலை பின்னாடி இந்த சமுதாயம் நிற்கிது ஆனால் நாடார் சமுதாயம் வந்து தமிழிசை பின்னாடி நிற்கலைன்றாங்க தமிழிசை பின்னாடி நிற்கலை அப்படின்னா நாங்களே வந்து எதுக்கு பேசுகிறோம் அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி இருந்து முதுகெலும்பார் செய்யக்கூடியவர்கள் நாடார்கள் அவங்க தான் முதன்மையா இருக்காங்க ஒட்டுமொத்த எல்லாருக்குமே தெரியும் தெரியுமா டெல்லி கண்டிப்பா தெரியும் உங்களுக்கு சந்தேகம் தெரியுமா கண்டிப்பா தெரியும் தெரியும் தெரியாம எப்படி இருக்கும் தெரிஞ்சும் மேடையில தமிழகத்தில் உள்ள வாக்கு வங்கி பாஜக இருக்குன்னு எடுத்தாலே எந்த கம்யூனிட்டியும் எந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னு தெரிய போகுது சரி அப்படி இருக்கிறப்ப அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணிய ஒரு முன்னாள் ஆளுநர ஒரு எம்பிபிஎஸ் ஒரு தலைவர ஒரு பொது மேடையில அப்படி பேசுவாங்க அமித்ஷா பேசுனது உறுதி ஆகாம நீங்க வந்து அவர் எப்படி கண்டிக்கிறீங்க எனக்கு புரியல நான் கண்டிக்கல சார் சமூக வலைதளங்கள்ல திமுக திமுக ஆட்கள் வந்து திமுக இருக்கட்டும் இல்ல சிறுபான்மை அமைப்புகளா இருக்கட்டும் இல்ல பல்வேறு பாஜகவை பிடிக்காதவர்கள் பொதுவாக பத்தொன்பது ரூபாய் எல்லாமே இதை எதிர்த்து பதிவு போடுறாங்க அதுவும் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள் மாற்றம் கிடையாது அது அவங்களுடைய பிரச்சனை நாங்கள் வந்து ஒரு நாடா சமுதாயத்தை சேர்ந்த வகையில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நீங்க சம்மந்த என்ன பேசுனாங்கன்னு தெரியாம அதை பத்தி நீங்க எப்படி பண்றீங்கன்னு நீங்க எடுத்து பேசக்கூடிய அளவு தான் இருப்பாங்க வாய்ப்பு இல்லை வாய்ப்பு கிடையாது மேபே அவங்க நேத்து பா பல்வேறு இதை போயிட்டு வந்துருக்கீங்க அப்ப நேத்து திடீர்னு சுட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம் சாரிப்பாக்கா புரிஞ்சுங்க நேத்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துருப்பாங்க ஏடா இருந்திருப்பாங்க ஏடா இருந்திருக்கலாம் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் அவங்க எடுத்து பேசல நீங்க ஆதரிக்கிறதா வெளிப்படையே ஆதரிக்கணும் இல்லைன்னா நான் இல்லை எங்களுக்கு இது சம்மந்திரம்னு ஒதுங்கணும் இது வந்து நீங்க வந்து ஆதரிக்கிறது என்ன பட்டுப்பட உங்களுக்கு தெளிவா நான் சொல்லிட்டேன் நாடா சமுதாயத்தின் நிலைப்பாடு அக்கா வந்து அமித்ஷா தவறுதலாக பொதுமேடையில் பேசியிருந்தால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர் மன்னிப்பு வரையும் நாடார்கள் போராடுவோம் நாடார்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்காக போராட வேண்டும் இது என்னுடைய கருத்து அதே சமயத்தில் அவர் திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் திமுகவை அழிக்க வேண்டும் அதற்கு நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை அப்படின்னு அவர் பேசியிருந்தால் நீங்க சொல்றதும் சரியா நீங்க நீங்கள் அப்படி என்ன ஆசை உங்களுக்கு இல்லை நாடார்கள் ஆசை இல்லைங்க பாஜகவுக்கு என்ன என்ன சொல்லிருப்பாங்களோ சொல்றீங்களா நாடார் சங்கம் தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவதன் மூலமாக அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்க முடியும் இருக்க கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு அதாவது தமிழகத்திலுடைய மிக பெரும்பான்மையான சமுதாயம் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத வாக்கு உள்ள சமுதாயம் ஓபிசி கம்யூனிட்டியில முக்கியமான சமுதாயம் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் குறிப்பா பாஜக வள வளர்வதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சமுதாயம் இன்றைக்கும் பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்களிக்கக்கூடிய சமுதாயம் அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை மதிப்புக்குரிய பெண்மணியை முன்னாள் கவர்னரை மத்திய அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் தவறாக பேசியிருந்தால் நிச்சயம் அவர் பேசுனது தவறுன்னு புரிந்து கொண்டு நாடாளு ஆதரவு வேண்டும் என்ற மெச்சு மன்னிப்பு கேட்பார் கேட்க வேண்டும் கேட்காட்டி கேட்க வைப்போம் வாக்கு வைக்க மூலயமா கேட்க வைப்போம் போராட்டங்கள் மூலமாக கே கேட்க வைப்போம் பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சீட்டு வந்துச்சு அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு சீட்டு வரலை போன தேர்தலையும் வரல இந்த தேர்தலையும் வரல எனி வேலும் பாரதிய ஜனதா கட்சி வராது நீங்கள் வந்து நியாயமாக பொதுவாக சரியான படி பேசினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளரும் தொண்ணூற்றி ஆறுலையே தனியாக நின்று ஒரு எம்எல்ஏ வந்து பாஜக வந்து தாமரை வந்து அப்போவுமே முளைச்சிருச்சு ஆனால் இன்றைக்கு வரைக்கும் தாமரை முளைக்கல தாமரை மலைக்குலாம் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க யாராவது தொண்ணூற்றி ஆறில் பிஜேபி வந்து தனியாக நின்று ஜெயித்தாங்க அப்படிங்கிறத வந்து யாராவது சொல்கிறாங்களா சொல்கிறது கிடையாது தாமரையும் மலரவைப்போ மலரவை தான் சொல்கிறாங்களா தாமரை தொண்ணூத்தாறுலேயே வளர்ந்ததுங்க மறந்துட்டாங்க அந்த தொண்ணூற்றாறில் தாமரை மலர்ந்ததுக்கு யாரோட வாக்கு வங்கி காரணம் பத்மநாபுரம் தொகுதியில் அறுபத்த அறுபதுலேருந்து எழுபது பெர்சன்ட் நாடார்கள் இருக்கக்கூடிய தொகுதியும் அந்த தொகுதியில் நாடார்கள் போட்டு தான் பாஜக தமிழ்நாட்டில் வந்துச்சு அப்படி இருக்கும்போது பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கே காரணமான ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணியை பற்றி தவறாக பேசியிருந்தால் அவர் நிச்சயம் மன்னிப்பு கேட்பார் அதில் இருந்து மாற்ற இருக்கிறது கிடையாது அவர் வந்து ஒரு பெரிய மனிதர் மத்திய அமைச்சர் அப்படிங்கும்போது சரியா ஒரு எமோஷனலை தப்பாக பேசிட்டு நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டுப்பா அவர் சப்போஸ் அவர் வந்து வேறு ஏதாவது பேசியிருந்தால் நமக்கு எப்படி தெரியும் ஓகே இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயலர் சந்திப்பில் சொல்கிறாங்க என்னை பரட்டைன்னு வந்து திமுக காரங்க விமர்சிக்கிறாங்க அவங்களுக்குலாம் ஒரு எச்சரிக்கை எடுக்கிறேன் இது பரட்டையாக இருந்தாலும் ஒரிஜினல் அப்படின்லாம் கோவப்படுறாங்க சரி அந்த கோபம் வந்து நியாயமானது அப்படி இருக்கிறப்ப அமித்ஷா கண்டித்திருந்தால் அதை வந்து தட்டி கேட்க வேண்டியது அல்லது வந்து அதை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டியது வந்து தமிழிசையோட உரிமை அதை செஞ்சிருக்கணும் ஒரு சுயமரியாதை உழவுங்களாக இருந்தால் அதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க அதுக்கு நீங்கள் என்ன அதாவது சுயமரியாதைன்னு சொல்லும்போது சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவராக இருந்தவர் பற்றி சவுந்தர பணியாளர்கள் அவர்கள் தமிழ்நாட்டில் சுயமரியாதைக்காரன் என்றால் ஒரு காலத்தில் நாட சமுதாயத்தை தான் குறிப்பிடுவார்கள் அந்த அடிப்படையில் உண்மையாலுமே அமித்ஷா வந்து தவறாக பேசியிருந்தா அக்கா வந்து அதை எதிர்த்து நிச்சயம் கண்டன எழுப்புவார்கள்ங்கிறது எழுப்பவர்கள்ங்கிறது எங்களுக்கு மாற்றம் கிடையாது அதே சமயத்தில் அவர்கள் வேற ஏதாவது ஒன்று சொல்லி தேவையில்லாமல் திமுக கவர்னராக இருந்த போது கூட அவங்க வந்து சாதி சங்க மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டவங்க அப்படி இருக்கிறப்போ வந்து நீங்கள் வந்து திரும்ப சொல்லி இருந்தால் சொல்லி இருந்தால் ஆசை இப்போ நீங்கள் அவங்க சொல்லாமல் நீங்கள் எப்படி பேசுறீங்கன்னா என்னோட கேள்வி அதாவது இப்போ ட்ரோல் பண்ணுறது எதிர்ப்பு தெரிவிக்கிறது எல்லாம் ஓகே சொல்லி இருந்தால் அப்படி நீங்க வந்து சொல்லி இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு அவங்க கிட்ட அவங்க என்ன பேசுறாங்க அபிஷா வந்து அக்கா திட்டத்துக்கான ஆதாரம் தெரியட்டும் ஆமா நீங்க தெரியாம வந்து அப்படி ஒரு மதிப்புக்குரிய மத்திய அமைச்சரை வந்து நம்ம திட்டங்கிறது தேவையில்லாத ஒன்று நினைக்கிறேன் இப்போ எல்லாம் அவருக்கு இப்படி சொல்லிட்டாரு அவர் மன்னிப்பு கேட்கணும் நாளைக்கே பாஜக அலுவலக முற்றுகை பண்ணுவோம் இல்லை ரயில் மறியல் பண்ணுவோம் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லி பில்டப்பாக பேசுறதுக்கு எங்களாலையும் முடியும் ஆனால் உண்மை தெரியட்டும் உண்மை தெரியாமல் எப்படி பேசுவீர்கள் சரி ஒரு சுயமரியாதையை காரணமாக சௌதர பணியாளருடைய வழி வந்து நாங்கள் நான் என்ன சொல்றோம் தவறு நடந்திருந்தால் நிச்சயம் எதிர்த்து போராடக்கூடிய போராட்ட குணம் உண்டு காந்தியையே எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள் காந்தியையே மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள் முன்னாள் இந்தியாவின் இரும்பு பெண் என்று சொல்லக்கூடிய முன்னாள் முதல் ஜெயலலிதா அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள் கலைஞர் கருணாநிதியை பல முறை மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள் எங்களுக்கு வந்து அமித்ஷா ஒரு நேற்றே கிடையாது மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நீங்க திரும்ப திரும்ப அவர் சொல்லி இருந்தால் சொல்லிதெல்லாம் சொன்னது வரட்டும் நிச்சயமாக அக்கா வந்து ஒரு நாடக சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு ஆளுமை மிக்க பெண்மணி நிச்சயம் அவர் தவறாக பேசியிருந்தால் அவங்க அதுக்கான அறிக்கையையும் இப்படி தவறாக பேசினாங்கிறது அவங்க சொல்லுவாங்க இப்போ ஒரு முதலமைச்சருடைய பதவியேற்பு விழா அவங்க போயிட்டு வந்திருப்பாங்க டயர்டாக இருக்கும் பல விஷயங்கள் அவங்க கூப்பிட்டு பேசுவாங்கல்ல எங்களில் பொதுவாகவே அவங்க அறிக்கை கொடுப்பாங்க தமிழக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் அவருடைய அறிக்கை வரும் வந்ததுக்கப்புறம் இது கொண்டு இந்த பிரச்சனை பத்தி நம்ம மேலும் விவாதிக்கலாம் அதுக்காக போராடலாம் தமிழிசைகளோட தந்தை வந்து காங்கிரஸ் வந்து இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல பாஜக வேண்டாம் பாஜக வந்து பெண்கள் கொடுக்குற மரியாதை முக்கியத்துவம் அவ்வளோதான் அவங்க வந்து காங்கிரஸ்ல சேரணும் அப்படின்னு குரல்கள் எழும்புது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல அது வந்து தேவையில்லாத ஒன்று அதை அப்படி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காக ரொம்ப அதிகமாக உழைத்தது வந்து ஐயா குமரியானந்தன் அவர்கள் அவருக்கு வந்து கவர்னர் பதவி கொடுத்த அளவு பார்த்தாங்களா இத்தனை வயசு ஆச்சு அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா ஒன்றும் கிடையாது காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா தொண்ணூற்றி ஆறில் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்ததுனால இருந்தது இல்லைன்னா தொண்ணூற்றி ஆறுலேயே காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டை விட்டு அழிஞ்சிருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் உதயமாகும்போது காங்கிரஸை காப்பாற்றி இன்றைக்கி காங்கிரஸ்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு காரணமே ஐயா குமரி ஆனந்தன் அவருடைய தலைமை அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கே ஒன்றும் செய்யாத காங்கிரஸ் கட்சியை காப்பாற்றிய காப்பாற்றி தமிழ்நாட்டில் இன்றைக்கி காங்கிரஸ் இருக்கிறதுக்கு காரணமான குமரி ஆனந்தனுக்கே ஒன்றும் செய்யாத காங்கிரஸ் இவங்களுக்கு என்ன செய்ய போகுது சரி இங்கே இருக்கணும் ஆனால் மன்னிப்பு கேட்க வைக்கணுன்றீங்க ஆமாம் தப்பா இருந்தா பாஜகவில் வந்து இவங்க பாஜகவும் இவங்களுக்கு வந்து ஆளுநர் பதிவு கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க மாநிலத்தலைவர் பதிவு அழகு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் இந்த மாட்டுக்கு அவர் உண்மையாலுமே தவறாக பேசியிருந்தால் அவரே மன்னிப்பு கேட்பார் நன்றி சார் உங்களோட நேரத்தை பணி கொண்டதுக்கு மிக்க நன்றி